குடியாத்தம் நகர தேமுதிக சார்பில் மறைந்த கேப்டன் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நகரச் செயலாளர் செல்வகுமார் தலைமையில் ஏழை எளியோருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேலூர் மாவட்ட செயலாளர் பிரதாப் கலந்து கொண்டு பிரியாணி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் கிழக்கு ஒன்றியம் தேமுதிக சார்பில் நேருஜி பகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வேலூர் மாவட்ட செயலாளர் பிரதாப் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவரின் சினிமா துறை மற்றும் அரசியல் துறை பொது வாழ்க்கை குறித்து சிறப்பு பேச்சு போட்டிகள் நடைபெற்றது.
சுடர் போல நிலவெளி முன்பு இந்த கவிதை.
கையை அப்படி.